வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி காலையில் ஒரு டக்கு டக்குன்னு மீதியான ஒரு சப்பாத்தியை வச்சு எப்படி ஒரு breakfast ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் இதுதான் breakfast. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கடுகு உளுந்து தாளிச்சிட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் நான். சப்பாத்தி வந்து ஒரு ஆறு சப்பாத்தி, அதனால் நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சப்பாத்தியை வந்து குட்டி குட்டியாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக பிச்சு வச்சுக்கலாம், கட் பண்ணாலும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் ரெண்டு தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் வதங்கணுன்னா அது லேட்டாகும், அது ஒரு மாதிரி தோல் தோலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து பாருங்கள், நமக்கு கிரேவி கிடச்சிரும். இருக்கிறத வச்சு அப்படியே டக்கு டக்குன்னு இது ஈஸியாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துர்லாம். வெறும் சப்பாத்தி தான் இருக்குது, குருமா இல்லை அப்படின்ற நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நல்லா நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் அந்த மசாலா சுழல் போடுறதுக்கு, தக்காளியோட ராஸ்மல் போடுறதுக்கும் நம்ம டைம் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக அந்த டைமில் வந்து நான் காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, நீங்கள் கடையில் வாங்குகிற எந்த பிரியாணி மசாலாவும் போட்டுக்கலாம், வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலாவும் போட்டுக்கலாம். நான் வந்து இதில் இதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அந்த த கொதிக்கட்டும். இது வந்து நான் அந்த இந்த த தண்ணியே போதும், தக்காளியில் உள்ள அந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றின தண்ணியே இதுக்கு போதும், வேறு எந்த தண்ணியும் இதுக்கு ஊற்ற தேவையில்லை. அதுக்குள்ளேயே இது நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துச்சு. அப்பப்போ நீங்கள் கிளறி விட்டுட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு தான் நமக்கு டைம். நீங்கள் வேணால் அந்த இடத்துல பட்ரு சேர்த்துக்கலாம். நான் பட்ரு சேர்க்கல, நெய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன், இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுனால. காலையில் வந்து இது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்படி சப்பாத்தியை பிச்சு வச்சு ஒன்றா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு டக்குன்னு ஒரு டிஃபன் ஐட்டம் ரெடி ஆயிரும். குழம்பு இல்லாத டைம், குருமா இல்லாத டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சில்லி பரோட்டா மாதிரி இருக்கும் அதோட டேஸ்ட்டு. அதில் லாஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், வேஸ்ட்டாக மீதி ஆகிற சப்பாத்தியை வச்சு இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். நேற்று நைட் நான் சப்பாத்தி போட்டேன், அதோட மீதியை வச்சு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும். அந்த சூட்டே அது கொத்தமல்லியோட வாசனைக்கும் அதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பரிமாறிக்கிடலாம். இதான் இன்றைக்கி காலைல நம்ம வீட்டில் breakfast. உங்கள் வீட்டில் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி காலையில் ஒரு டக்கு டக்குன்னு மீதியான ஒரு சப்பாத்தியை வச்சு எப்படி ஒரு breakfast ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலைல நம்ம வீட்டில் இதுதான் breakfast. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கடுகு உளுந்து தாளிச்சிட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய